இன்று மார்கழி மாதம் 5ஆம் நாள் அய்யம்பாளையம் சுந்தரமூர்த்தி நாயனார் மடாலயத்தில் மார்கழி பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று கொடுமுடியில் சுந்தரர் பாடிய பதிகமான கொடுமுடி பதிகமானது பாராயணம் செய்யப்படுகிறது. மற்றும் பற்றனகின்றின் திரு பாதமே மனம் பாவித்தேன். மற்றும் பற்றனகின்றின் திரு பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிற வாத வந்தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தோளும் தேற்றும் சீர்கரை, கற்றவர் தோளும் தேற்றும் சீர்கரை ஊரில் பாண்டி கொடுமுடி. கற்றவர் தோளும் தேற்றும் சீர்கரை ஊரில் பாண்டி கொடுமுடி. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சுந்தரரின் பொற்பாதங்களே போற்றி போற்றி.